மாற்றத்தை விரும்பும் மக்களின் மாநாடினுடைய அந்த திடல்ல வந்து பாத்தீங்கன்னா கால்கோள் நிகழ்ச்சி நடந்திருக்கு. கால்கோள் நிகழ்ச்சியில வந்து பாத்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய அந்த பூசாரி வந்து பாத்தீங்கன்னா தமிழில் மந்திரங்கள் முழங்க வந்து பாத்தீங்கன்னா அங்க கால்கோள் நிகழ்ச்சியை நடத்தி இருக்கிறார்கள்.
தன்னடைந்தா தீவினை போய் பாவமெல்லாம் அரித்தானை ஆலலங்கீழிருந்து நாள்வர்க்கின்.
seeman அவர்கள் முதல் முறையாக இந்த அளவுக்கு மாநாட்டுக்கு அனைவரும் வந்தே ஆகணும், உலகத் தமிழர்களாக இருக்கட்டும், நீங்க கண்டிப்பா இந்த மாநாட்டுல நீங்க கலந்து கொள்ளணும், உங்களுடைய பங்களிப்பு அவசியம் என்பதை இந்த அளவுக்கு சுட்டிக்காட்டி எந்த ஒரு மாநாட்டையும் இந்த 15 ஆண்டு காலத்துல செஞ்சது கிடையாது.
குடும்பம் குடும்பமாய் கூடுவோம், கொடிய அரசியலை மூடுவோம். இது கொள்கை மறவர்களின் கூட்டம், கொள்ளையர்கள் எடுக்க வேண்டும் ஓட்டம். மாற்றத்தை விரும்பும் மக்களின் மாநாடு. மாற்றம் என்பது சொல்லல்ல செயல். மாறுவோம், மாற்றுவோம்.
தமிழ் தேசிய அரசியலினுடைய வலிமையை நிரூபிக்க வேண்டிய கட்டாயத்துல மக்களும் இருக்கிறார்கள் அப்படின்றதான் seeman அவர்கள் நம்முடைய நேர்காணல்ல கூட சுட்டி காட்டியிருந்தார். அந்த 10 லட்சம் பேரும் அந்த இடத்தில் ஒன்றாக கூடும் போது அங்க பணம் இல்ல, இலவசங்களுக்காக மக்கள் கூடல, யாரும் யாருக்கும் காசு கொடுத்து அந்த இடத்துக்கு வர வைக்கல. அப்படி இருக்கும்போது எப்படி மக்கள் இந்த இடத்துல கூடுறாங்க, என்ன ஒரு ஆச்சரியம் அப்படின்னு தமிழக அரசியல் மட்டுமல்ல உலக அரசியலே seeman அவர்களை உற்று நோக்கும். எங்களுடைய தமிழீழம் வீழ்ந்து விட்டது என்று இன்று நினைத்து கொண்டிருப்பவர்கள் மனதில் நாங்கள் மீண்டும் எழுகிறோம் என்ற பயத்தை உருவாக்குவதற்காக கூட போகிறார்கள் இல்லையா இந்த 10 லட்சம் பேர். இவர்கள் கொடுக்கும் இந்த பயம்தான் வந்து பாத்தீங்கன்னா நாளை seeman அவர்களை 2026
2026 தேர்தலுக்கு பிறகு நம்மை விட அதிகமாக பிரபாகரன் என்றும் தமிழீழம் என்றும் விடுதலை புலிகள் என்றும் இவர்கள் உச்சரிப்பார்கள். நான் உச்சரிக்க பார்ப்பேன்.
உலகெங்கும் வாழும் அனைத்து தாய் தமிழ் உறவுகளுக்கும் அன்பு வணக்கம். அனைவராலும் கைவிடப்பட்ட தமிழ் தேசிய இனத்தின் மக்கள் நாம் என்கிற மேதகு அவர்களின் மொழியை உள்வாங்கி திக்கற்று நிற்கும் மக்களுக்கு திசை காட்டும் வழிகாட்டியாக உருவாக்கப்பட்டதுதான் இந்த கலங்கரை ஊடகம். YouTube, Instagram, Twitter, Facebook, TikTok என அனைத்து வகையான தளங்களிலும் இயங்கக்கூடிய இந்த கலங்கரை ஊடகத்தை 195 நாடுகளிலும் வாழக்கூடிய தமிழ் மக்கள் கலங்கரை ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து தங்களுடைய ஆதரவை தர வேண்டும் என்று அன்புரிமையோடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
கலங்கரை சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். கலங்கரை பார்வை நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்னைக்கு இந்த காணொலி நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, மக்கள், தமிழ் மக்கள், உலக தமிழர்கள் அனைவரும் எதிர்பார்த்து கொண்டிருந்த, அதாவது மாற்றத்தை விரும்பும் மக்களின் மாநாடு, திருச்சியில் கூடுவோம் திருப்பத்தை நாடுவோம் என்ற வார்த்தையை seeman ஒரு புரட்சி போராக மாற்றி இருக்கிறார் தற்போதைய அரசியல் களத்துல அப்படின்னு நம்ம சொல்லலாம். இப்படிப்பட்ட மாற்றத்தை விரும்பும் மக்களின் மாநாடினுடைய அந்த திடல்ல வந்து பாத்தீங்கன்னா கால்கோள் நிகழ்ச்சி நடந்திருக்கு. கால்கோள் நிகழ்ச்சினா என்ன அப்படின்னா பந்தக்கால் நடும் அந்த நிகழ்வு வந்து நடந்திருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன ஆச்சரியப்பட வேண்டிய ஒரு விஷயமாக இருக்கு அப்படின்னா, அங்க இருக்கக்கூடிய கட்சி நபர்களையும் தாண்டி கிட்டத்தட்ட ஒரு பொதுமக்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டா ஒரு 500 பேராவது அந்த மாநாட்டு திடல்ல கூடி அந்த கால்கோள் நிகழ்ச்சியில கலந்துக்கணும் அப்படின்னு ஒரு ஆர்வத்தோடு வந்து அங்க வந்து கலந்து கொண்டிருக்கிற அந்த நிகழ்ச்சிகளை நம்ம பார்க்க முடிஞ்சுது. அப்ப இது மூலியமா நமக்கு என்ன தெரியும்னா, மக்கள் எந்த அளவுக்கு இந்த மாநாட்டின் மீது ஆர்வம் கொண்டிருக்கிறார்கள், தற்போதைய அரசியல்ல இந்த மாநாடு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதை இந்த நிகழ்ச்சியினுடைய ஆரம்பமே நமக்கு உணர்த்தி இருக்கு அப்படின்னே சொல்லலாம். இன்னொன்னு, அங்க அந்த கால்கோள் நிகழ்ச்சியில வந்து பாத்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய அந்த பூசாரி வந்து பாத்தீங்கன்னா தமிழில் மந்திரங்கள் முழங்க வந்து பாத்தீங்கன்னா அங்க கால்கோள் நிகழ்ச்சியை நடத்தி இருக்கிறார்கள். ஏன் இத வந்து ஒரு பிரம்மாண்டமா பேசுறீங்க அப்படின்னா, இதுதான் பிரச்சனையே. என்னுடைய தாய்மொழியில என்னுடைய தமிழ் கடவுளை நான் வழிபடுவதற்கே நான் இங்கு போராட வேண்டிய நிலை இருக்கு இல்லையா? இதை வந்து நான் வெறும் வார்த்தை போராக மட்டுமே வந்து திராவிட கட்சிகள் இதை செயல்படுத்தணும் அப்படின்னு ஒரு எதிர்ப்பு அரசியல் மட்டும் செய்யல. எங்களுடைய மாநாடாக இருக்கட்டும், எங்களுடைய செயல்பாடுகளிலும் நாங்கள் அதை நிரூபித்து காட்டியிருக்கிறோம் என்பதை வெளிப்படுத்தக்கூடிய வகையில தான் இந்த ஆரம்ப நிகழ்ச்சியே இருக்கு அப்படின்னு தான் நம்ம பார்க்க வேண்டிய விஷயம். இன்னொரு விஷயம் இதுல நம்ம பார்க்கக்கூடியது என்னன்னா, திருச்சியில எந்த இடத்துல இந்த மாநாடு நடக்குது அப்படின்னு உலக தமிழர்கள் பல பேர் வந்து பாத்தீங்கன்னா குழப்பத்துல இருக்காங்க. ஏன்னா seeman அவர்கள் முதல் முறையாக இந்த அளவுக்கு மாநாட்டுக்கு அனைவரும் வந்தே ஆகணும், உலக தமிழர்களாக இருக்கட்டும் நீங்க கண்டிப்பா இந்த மாநாட்டுல நீங்க கலந்து கொள்ளணும், உங்களுடைய பங்களிப்பு அவசியம் என்பதை இந்த அளவுக்கு சுட்டிக்காட்டி எந்த ஒரு மாநாட்டையும் இந்த 15 ஆண்டு காலத்துல செஞ்சது கிடையாது. அப்போ இந்த மாநாட்டுக்கு இந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அழைப்பு விடுக்கிறார் என்றால் இந்த மாநாடு எந்த இடத்துல இருக்கு? இப்ப வந்து seeman அவர்கள் ஒவ்வொருவருக்கும் கொடுத்த ஒரு விஷயம் என்னன்னா, நீ மட்டும் வர வேண்டாம், உன் பரம்பரையே கூட்டிட்டு வா அப்படின்ற ஒரு விஷயத்தை பதிவு செஞ்சிருக்காரு. அப்போ வாகனங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா முன்பதிவு செய்யணும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கு இல்லையா? ஆகவே திருச்சியில வந்து பாத்தீங்கன்னா புதூர் ஆலப்பட்டி அப்படின்ற இடத்துலதான் இந்த மாநாடு நடக்க இருக்கிறது. திருச்சி திண்டுக்கல் அந்த நெடுஞ்சாலையிலேயே இந்த மாநாடு திடல் வந்து அமைந்திருக்கிறது. கிட்டத்தட்ட 84 ஏக்கர்ல இந்த மாநாட்டு திடலை வந்து அமைச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஒரு 2 லட்சம் பேர் அமரக்கூடிய வகையில இருக்கைகள் ஏற்பாடு செய்யப்படும் அப்படின்றாங்க. 2 லட்சம் பேர் அமர்ந்து மாநாட்டை பார்க்கலாம். கிட்டத்தட்ட 10 லட்சம் பேர் அந்த இடத்தில் கூடக்கூடிய வகையில ஒரு பிரம்மாண்டமான மாநாடை அமைப்பதற்கு தான் ஒரு ஏற்பாடுகள் மிக தீவிரமாக நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். 64 ஏக்கர் வந்து பாத்தீங்கன்னா வெறும் வாகனங்களை பார்க்கிங் செய்வதற்கு மட்டுமே வந்து நிலம் ஒதுக்கி இருக்கிறார்கள். ஏன் இவ்வளவு மும்முரம் காட்டுறாங்க, இவ்வளவு விஷயத்துல ஆர்வமாக இருக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, இப்போ நம்ம இருக்கக்கூடிய இந்த அரசியல் களத்துல தமிழ் தேசியமா திராவிடமா அப்படின்ற ஒரு போரை தான் வந்து நான் செய்ய போகிறேன் அப்படின்னு நம்முடைய சேனல்லையே seeman அண்ணன் அவர்கள் நேர்காணல் கொடுத்த போது தெரிவித்திருக்கிறார். சரி, இப்ப இந்த போர் இப்போதுதான் தொடங்கல, இதற்கு முன்னாடியே தொடங்கிடுச்சு அப்படின்றதையும் பதிவு பண்ணியிருக்காரு. அப்ப ஏன் இப்போ இவ்வளவு ஆர்வம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏற்கனவே இந்த தமிழ் தேசிய வளர்ச்சியினுடைய ஒரு முட்டுக்கட்டையாக ஒரு துறை கவர்ச்சி கமலஹாசன் என்ற பெயர்ல வந்தது. அப்ப அதையும் தாண்டி நாம் தமிழர் கட்சி அதன் பிறகு இருக்காது என்ற ஒரு மாய பிம்பையை உருவாக்கினார்கள். அதையும் தாண்டிய வளர்ச்சிகள் இன்று அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக நாம் தமிழர் கட்சி உருவெடுத்திருக்கு. ஆனா இப்பயும் வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய உச்சபட்ச நடிப்பிலிருந்து நான் அதை தூக்கி எறிந்து விட்டு அரசியலுக்காக மக்களுக்கு பணி செய்ய வந்திருக்கிறேன்னு மீண்டும் ஒரு திரை கவர்ச்சியை தூக்கி கொண்டு அட்லீஸ்ட் கொள்கை, கோட்பாடு, மக்களுக்கான சேவை என்ற ஒரு நல்ல விஷயங்கள் இருந்தா கூட அவங்கள நம்ம வந்து வாருங்கள் அப்படின்னு ஆதரிக்கலாம். எதுவுமே இல்லாமல் திரை கவர்ச்சி என்ற ஒற்றை பிம்பத்தை வைத்து கொண்டு வீட்டுக்கு வீடு விஜய், தமிழ் நாட்டுக்காக விஜய் என்று அவர்கள் வந்து விழா நடத்துகிறார்கள் அப்படின்னா தமிழ் மக்கள் இந்த இடத்துல சாதாரணமா கடந்து போக கூடாது. ஏன்னா இந்த திரை பிம்பத்தையும் நீங்கள் பார்த்து திரை கவர்ச்சியின் மூலியமாக உங்களுடைய வாக்கை நீங்க செலுத்திட்டீங்க அப்படின்னா இதன் பிறகு தமிழ் மக்களினுடைய அந்த வளர்ச்சி, தமிழ் மக்களினுடைய உரிமைகள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா திராவிடம் என்ற இனத்தோட கூடிவிடும். அப்போ இனி திராவிடர்கள் தமிழர்கள் என்று இந்த இடத்துல உட்கார்ந்து பேசுவதற்கு யாருக்குமே வந்து நிலைமை இல்லாம போயிடும். ஏன்னா விஜய் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அவர் தமிழ் தேசியம் திராவிடம் அப்படின்னு இரண்டையும் தூக்கி கொண்டு வராரு. ஆனா அவருடைய முழுமையான கோட்பாடு என்னவாக இருக்குன்னா திராவிடத்தின் சாயல்ல தான் இருக்கு, குறிப்பாக திமுகவின் சாயல்ல தான் இருக்கு. அப்ப விஜய்க்கு ஓட்டு போட்டா என்ன, திமுகவுக்கு ஓட்டு போட்டா என்ன அப்படின்ற நிலைதானே இருக்கு இந்த இடத்துல. ஆகவே வந்து இந்த இடத்துல நம்ம வந்து பார்த்தோம்னா தமிழ் தேசிய அரசியலினுடைய வலிமையை நிரூபிக்க வேண்டிய கட்டாயத்துல மக்களும் இருக்கிறார்கள் அப்படின்றதான் seeman அவர்கள் நம்முடைய நேர்காணல்ல கூட சுட்டி காட்டியிருந்தார். இதுவரைக்கும் தமிழ் தேசிய அரசியல்ல இத்தனை பேர் வீரியமாக இருக்கிறார்கள் அப்படின்ற காட்ட வேண்டிய தேவை ஏற்படுத்தல. ஆனா இந்த முறை தமிழ் தேசிய அரசியலை நம்பி இத்தனை பேர் அடிப்படை உரிமை, அடிப்படை தமிழ் மக்களினுடைய அந்த பாரம்பரியம் எல்லாத்தையும் மீட்டெடுக்கணும். எங்களுடைய தமிழ் மக்களினுடைய இந்த போராட்டம் வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்கான போராட்டமாக இருக்கணும் என்பதை வலியுறுத்துவதற்காகவே இப்ப இருக்கக்கூடிய தமிழ் மக்கள் போராடி கொண்டிருக்கிறாங்க என்பதை திராவிடத்திற்கு தெரியப்படுத்தணும். அப்போதுதான் திராவிடம் ஆக இருக்கட்டும் விஜயாக இருக்கட்டும் சொல்லக்கூடிய விஷயம் என்ன, இதுவரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா seeman என்பவர் களத்திலேயே கிடையாது, மும்முனை போட்டி தான். ஒண்ணு பாஜக தலைமையிலான போட்டி, ஒண்ணு திமுக தலைமையிலான போட்டி, ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா விஜய் தலைமையிலான போட்டி அப்படின்ற ஒரு நரேட்டிவை செட் பண்றாங்க. அப்ப நாம் தமிழர் கட்சி அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக இருந்தாலும் கட்சி என்பது இந்த களத்தில் கிடையாது என்ற ஒரு மாய பின்பையை நரேட்டிவை வந்து பாத்தீங்கன்னா ஊடகங்கள்ல செட் செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்போ மக்களினுடைய வலிமை எந்த அளவுக்கு இருக்கு என்பதை seeman அவர்கள் அரசியலையும் தாண்டி சாதி, மதம், இனம், வேறுபாடு அனைத்தையும் தாண்டி நாம் தமிழர் என்ற அந்த ஒற்றை உணர்வோடு இந்த இடத்துல மாற்று கட்சியினரும் கூடுவோம் அப்படின்ற ஒரு முழக்கத்தை, பேர் முழக்கத்தை வந்து அறிவித்திருக்கிறார் அப்படின்னே பார்க்கலாம். சரி, நீங்க சொல்றீங்க அந்தந்த கட்சி மாநாட்டுக்கு அந்தந்த கட்சியை சேர்ந்தவர்கள் தான் போவாங்க, இதுதானே வழக்கம். ஆனா என்ன seeman இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா மாற்று கட்சியினரும் வரணும் அப்படின்னு சொல்றாரு அப்படின்ற கேள்வி எல்லாருக்குமே எழும். அது எதற்காக அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு அடிப்படையாக தன்னுடைய தாய்நாட்டில் ஒரு குடிமகன் வாழ்வதற்கு அப்படின்றது அடிப்படை கல்வி, அடிப்படை மருத்துவம், அடிப்படை வேலை வாய்ப்பு அப்படின்னு அடிப்படை வசதிகள் அனைத்தும் தரமானதாகவும் உயர்வானதாகவும் இலவசமாகவும் கொடுப்பது என்பது ஒரு அரசாங்கத்தினுடைய கடமை. ஆனால் 70 ஆண்டு காலம் இந்த திராவிட கட்சிகளிடையே சரி திமுகவை பிடிக்கல அதிமுகவை உட்கார வைப்போம், அதிமுகவை பிடிக்கல திமுகவை உட்கார வைப்போம்னு ரெண்டு திராவிட கட்சிகளையும் மாறி மாறி மக்கள் நம்பியதற்கு இன்று வரை அவர்கள் கொடுத்து கொண்டிருப்பது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பெண்களுக்கு 1000 ரூபாய், கூடுதலா இந்த தேர்தலில் ஆண்களுக்கும் 1000 ரூபாய், இலவச பேருந்து, இப்படின்னு இலவசங்கள் என்ற மாய பிம்பையில உங்களை வாழ்நாள் முழுவதும் வறுமையிலேயே வைத்து கொண்டு தமிழ் மக்களை அடிமையாகவே வாழ வைக்கணும் அப்படின்ற ஒரு உச்சபட்ச வன்மத்தோடு தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த இலவச திட்டங்களை மக்கள் மத்தியில் அமல்படுத்தி இவர்கள் வந்து ஆட்சியை பிடித்து கொண்டிருக்கிறார்கள். ஆனா இன்னைக்கு seeman அவர்கள் எடுக்கக்கூடிய அரசியல் அப்படின்றது இந்த மாநாட்டுல 10 லட்சம் பேர் டார்கெட் வைக்கிறாங்க அப்படின்னா அந்த 10 லட்சம் பேரும் அந்த இடத்தில் ஒன்றாக கூடும் போது அங்க பணம் இல்ல, இலவசங்களுக்காக மக்கள் கூடல, யாரும் யாருக்கும் காசு கொடுத்து அந்த இடத்துக்கு வர வைக்கல. அப்படி இருக்கும்போது எப்படி மக்கள் இந்த இடத்துல கூடுறாங்க, என்ன ஒரு ஆச்சரியம் அப்படின்னு தமிழக அரசியல் மட்டுமல்ல உலக அரசியலே seeman அவர்களை உற்று நோக்கும். தமிழ் தேசியம் வீரியம் கொண்டால் தமிழ்நாடு தமிழர்களை ஆளக்கூடிய அந்த மாநிலமாக மாறிவிடுமோ என்று இங்க மட்டுமல்ல மத்திய அரசு வரை உலக ஐநா வரை வந்து பாத்தீங்கன்னா இந்த பயம் வந்து எதிரொலிக்கும். ஏன்னா இன்றும் வந்து பாத்தீங்கன்னா மேதகு தலைவர் அவர்கள் இன்று வரை இருக்கக்கூடிய அத்துணை அரசியல் கட்சிக்கும் ஏற்படுத்தியது என்ன அப்படின்னா இந்த பயம்தான். தமிழர் நினைத்தால் எதையும் செய்ய முடியும், அவங்களுடைய நாட்டை அவங்களே ஆள முடியும் என்று அவர்கள் எடுத்த அந்த முழக்கத்தை தான் இன்னைக்கு மீண்டும் seeman அவர்கள் மீண்டும் ஒரு மேதகுவாக மாறி இன்னைக்கு தமிழ் மக்களை வழி நடத்தி கொண்டிருக்கிறார். ஈழத்தை வேணுமானால் நம்ம இன்னும் கைப்பற்றாமல் இருக்கலாம், ஆனா தமிழ்நாட்டை நாங்கள் கைப்பற்றி விடுவோம் அப்படின்ற ஒரு முழக்கத்தை உறுதியாக, போர் கிடையாது, ஆயுதம் கிடையாது, எதுவுமே கிடையாது, வெறும் பேச்சு. இன்னைக்கு பேசுறாங்க இல்லையா அரசியல் கட்சி மேடைகள்ல புதிதாக வந்தவர்கள்லாம் பேசி பேசி என்னத்த பண்ண போறீங்க, வெறும் பேச்சு, வெறும் உணர்வு, வெறும் மக்களினுடைய ஆழ் மனதில் இடம்பெற்று இன்னைக்கு இந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய தமிழ் தேசிய போரை நடத்த போகிறார் அப்படின்னா தமிழர்களாகிய நாம் இந்த இடத்துல மிகப்பெரிய ஆதரவை கொடுக்க வேண்டும் என்பதுதான் பார்க்க வேண்டியதா இருக்கு. இன்னைக்கு இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியினர்லாம் பாத்தீங்கன்னா வீடு வீடு செல்றாங்க, சென்று பத்திரிகை வைத்து தன்னுடைய உறவினர்களுக்கு திருமணத்துக்கு அழைப்பது போல அழைத்து கொண்டு வராங்க அந்த மாநாட்டுக்கு. இதை தாண்டி அவரவர் அந்த மாநாட்டுக்கு வரணும்னா அவரவர் சொந்த காசை செலவு பண்ணி தான் அந்த இடத்துக்கு வராங்க. சரி, இதை இப்படி வர்றதால seeman அவர்களுக்கு என்ன கிடைச்சிட போகுது, இல்ல அந்த மாநாட்டுக்கு வராங்க இல்லையா அவங்களுக்கு என்ன கிடைச்சிட போகுது அப்படின்னும் போது எல்லார் மனதிலும் இருக்கக்கூடிய ஒற்றை நம்பிக்கை என்னன்னா, எங்களுடைய தமிழினம் வீழ்ந்து விட்டது என்று இன்று நினைத்து கொண்டிருப்பவர்கள் மனதில் நாங்கள் மீண்டும் எழுகிறோம் என்ற பயத்தை உருவாக்குவதற்காக கூட போகிறார்கள் இல்லையா இந்த 10 லட்சம் பேர். இவர்கள் கொடுக்கும் இந்த பயம்தான் வந்து பாத்தீங்கன்னா நாளை seeman அவர்களை 2026 அரியணையில் அமர வைக்கும் என்பதற்கு ஒரு சாட்சியாக மாறப்போகிறது அப்படின்றத நம்ம இந்த இடத்துல பார்க்க வேண்டியதா இருக்கு. இது வெறும் மாநாடு அல்ல, உரிமைகளை மீட்கக்கூடிய, தமிழரின் பாரம்பரியத்தை காப்பாற்றக்கூடிய, தமிழினுடைய மண்ணை மீட்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய போராக தான் நம்ம பார்த்து இதை முன்னெடுத்து அனைவரும் தமிழன் என்று இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் வந்து பாத்தீங்கன்னா மானத்தமிழர்கள் அனைவரும் அந்த இடத்துல கூட வேண்டிய ஒரு கட்டாயத்துல இருக்கிறோம். இங்கு சாதி, மதம், இனம் எல்லா வேறுபாடுகளையும் தாண்டி நாம் தமிழர் என்ற ஒற்றை முனையில் இணைவோம். மாற்றத்தை விரும்பும் மக்களின் மாநாட்டில் மாற்றம் எனும் புரட்சியை ஏற்படுத்துவோம். நன்றி, வணக்கம்.